வல்ல சீர்பெருமாள் பொன்னன் சிலை சேர் நுதலியர்வேல் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்றே கூறு.
வந்து பிடிச்சிக்க.
போக முடியாது. ரோடு ஒரு பக்கம் வந்து வண்டிக்கு போலீஸ் வந்துட்டோம்.
தீபனமாயிரங்களாந்த
பரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னோ
அறவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும்
அணி விளங்கும்
அணி விளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி
திருவரங்க பெருநகருள் தண்ணீர் பொன்னி
திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி
திரை கையால் அடி வருட பள்ளி கொள்ளும்
திரை கையால் அடி வருட புள்ளி கொள்ளும்
கருமணியை கோமலத்தை கண்டு கொண்டன்
கருமணியை கோமலத்தை கண்டு கொண்டு
கண்ணினைகள் என்று கோல கலிக்கோனாலே
கண்ணினைகள் என்று களோ கழிக்கும் நாளே.
வாயோர் இறைந்து நூறு ருதங்கள் ஆர்ந்த
வாயோர் இரண்டு நூறு துரங்களாண்ட
வலையுடம்பின் அழலாகம் குமிந்த செந்தி
வளையுடம்பில் நழலாக முமிழ்ந்த சென்றி
தீயாத மலர் சென்னி விதானமே போல்
வீயாத மலர் சென்னி தானமே போல்
மென்மேலும் மிக எங்கும் பரந்ததன்றி
மேன்மேலும் மிக வெங்கும் பரந்ததன்றி
காயாம்பு மலர் வீரங்கள் அண்ணமாலை
ஆயாம்பு மலர் பிறங்கள் அண்ணமாலை
கடியரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும்
கடியரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும்
மாயோனை மனத்தூணை பற்றி நின்றன்
மாயோனை மனத்தோனே பற்றி நின்றான்
ஆயார என்று கொலோ வாழ்த்தும் நானே.
ஆயாரே என்று களோ வாழ்த்தும் நாளே. மாயோனை மனத்தோனே பற்றி நின்றான்
மாயோனை மனத்தோனே பற்றி நின்றன்
மாயோனை மனத்தோனே பற்றி நின்றான் வாயார என்று களோ வாழ்த்தும் நாளே. வாயார என்று களோ வாழ்த்தும் நாளே.
வாயார என்று
வாழ்த்தும் நாளே ரங்கா வாழ்த்தும் நாளே.
வாழ்த்தும் நாளே ரங்கா வாழ்த்தும் நாளே.
வாயார என்றுகளோ வாழ்த்தும் நாளே.
வாயார
வாயார என்றுகளோ வாழ்த்தும் நாளே. மாயோனை மனத்தூணே ரங்கா மாயோனை மனத்தோனே பற்றி நின்றன்
மாயோனை மனத்தூணே பற்றி
வாயார என்றுகளோ வாழ்த்தும் நாளே. வாழ்த்தும் நாளே ரங்கா வாழ்த்தும் நாளே. வாயார என்றுகளோ வாழ்த்தும் நாளே. ஜெய ஜெய விட்டல் மோகன ரங்காரி ஹரியோ ரங்காரி கல்யாண ரங்காரி.